வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதருக்கு தலைமை பண்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அண்மை காலத்தில் இந்த தலைமை பண்பு அப்படிங்கிற வார்த்தையை வந்து அடிக்கடி கேட்டிருப்பீங்க. நிறைய ஊடகங்களில் தொடர்ச்சியாக அதை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி அவரே வந்து ஒருத்தரை பார்த்து இவன்லாம் ஒரு மனிதனா, இவன்லாம் ஒரு தலைவனா, இவனுக்கெல்லாம் ஒரு மனித அந்த பண்பு இருக்கா அப்படின்னு வந்து காரி துப்பிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். எதுக்கு இப்போ இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்திய சினிமாவோட ஒரு ஐக்கானாக உலகம் முழுக்க பார்க்கப்படுகிற நடிகர்களில் ஒருத்தர் வந்து Shah Rukh Khan. அந்த கேலிபர் உள்ள ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, அப்படி கூட சொல்ல முடியாது. அந்த ஸ்டேட்டஸில் உள்ள ஆள் வந்து அவர் ஒருத்தர் தான். எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துங்கிறவர் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறாரோ, அமிதாப் பச்சன் எப்படி ஒரு அடையாளமோ, அது போல Shah Rukh Khan வந்து இந்திய சினிமாவின் ஒரு அடையாளமாக உலகெங்கும் பார்க்கப்படுகிறார். அவருக்கு கூடுற கூட்டம்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு முன்னாடி இந்த பயலுக்கு கூடுற கூட்டம்லாம் இருக்கு, அதெல்லாம் ஜுஜுபி. ஏன்னா Shah Rukh Khan வீட்டு முன்னாடி அவரது மன்னத் அப்படிங்கிற இடத்துல அவருக்கு ஒரு பங்களா இருக்கு, மிகப்பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீடு. ஒவ்வொரு பிறந்த நாள் என்றும் அவருடைய பிறந்த நாளைக்கு அந்த வீட்டுக்கு எதிரில் கூடுகிற ரசிகர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்படி ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவீங்க. இந்த கரூரில் கூடி நாற்பத்தோரு பேர் செத்தாங்களே, அவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இதை விட பத்து மடங்கு அதிக கூட்டம் அங்கே கூடும். அதை வந்து அவர் ரொம்ப அங்கே வந்து ஸ்டாம்பீட் நடக்காது, யாரும் வந்து அங்கே செத்ததில்லை, எந்த அசம்பாவிதமும் பெரும்பாலும் நடக்கவே நடக்காது. அவ்வளோ அழகாக வருவாங்க. Shah Rukh Khan வந்து அவருடைய வீட்டிலிருந்து பார்த்து அவங்கள வந்து கை கையசைப்பார், செல்ஃபி எடுத்துக்குவார். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் சந்தித்து பேசுறதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாது. அதனால் பொதுவாக அவர்களுக்கு அவர் வந்து ஒரு காட்சி கொடுத்துட்டு அவங்க முடிஞ்சால் நாலு வார்த்தை பேசிட்டு நன்றி சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்து அதை அந்த வீடியோ மற்றும் அந்த ஸ்டா அந்த அந்த ஃபோட்டோஸை வந்து அவர் பப்ளிஷ் பண்ணி விடுவார். இது எப்பயும் நடக்கிறது தான். இந்த ஆண்டு வந்து ஒரு கூடுதலாக ஒன்று நடந்துருச்சு. அது என்னென்னா, வீட்டு முன்னாடி வழக்கத்தை விட இன்னும் அதிகமாக கூட்டம் கூடிருச்சு. வழக்கமாக வந்து ஒரு லட்சக்கணக்கான ஆட்கள் கூடுற இடம் தான் அது. அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட்டம் கூடிருச்சு. விட்டால் வந்து அதுவும் ஒரு ஸ்டாம்பீடு, ஒரு பெரிய கூட்ட நெரிசல் நெரிசலாக மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் அங்கே இருக்கிற காவல்துறைக்கு வந்துருச்சு. அவங்க உடனே Shah Rukh Khan ஐ தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்து, சார் இந்த மாதிரி வந்து க்ரௌடு வந்து ரொம்ப ஓவராக இருக்குது, கொஞ்சம் விட்டாலும் வந்து அது கூட்ட நெரிசலாக மாறிடும், மக்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும், ரொம்ப பிரச்சனை ஆகிடும் சார். இந்த முறை வந்து நீங்கள் அவங்கள பார்க்காம தவிர்த்துருங்க, நாங்கள் கலைச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அவர் ஓகே சொல்லிடுறார். கொஞ்சம் கூட யோசிக்கல, ஆஹா என்னுடைய பலத்தை காட்டணுமே, நான் எப்பேற்பட்ட பெரிய புடுங்கி அப்படின்றத நிரூபிக்கணும், நான் எனக்கு மற்ற கட்சிகளெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் தான் அங்கே பெரிய ஆள் அப்படிங்கிறத நிரூபிக்கணும், அதுக்காக வந்து நான் அவங்கள பார்த்தே ஆகணும், செல்ஃபி எடுத்து அதை போஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படியெல்லாம் வந்து அவர் நினைக்கவே இல்லை. அப்படியா கூட்டம் வந்து அவ்வளோ தூரம் வந்துருச்சா, பிரச்சனை அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அமைதியாக அவங்கள கலைச்சிருங்க, அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் அவங்கள பத்திரமா வந்து அவங்கள திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்னு வந்து Shah Rukh Khan அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. காவல்துறையை வந்து உடனடியாக அந்த மக்களை பார்த்து, இன்னைக்கு Shah Rukh Khan வந்து வீட்டில் இல்லை, உங்களை அவரால் பார்க்க முடியல, இன்னொரு முறை ஒரு இதில் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு, தயவு செஞ்சு வந்து நீங்கள் கலைஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிவுறுத்தி அவர்களை வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்பின பிறகு Shah Rukh Khan உக்கு அந்த குற்ற உணர்ச்சி, நம்ம பார்க்க தான் இவ்வளோ பேர் வந்தாங்க, நமக்காக தான் வீட்டு முன்னாடி காத்துக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் நம்ம அவங்கள பார்க்கல, நம்ம என்ன அவங்களுக்கு தலை அவங்கள அவங்களுக்கு நம்ம ஒரு தலைமை தலைவனாக தானே அவங்க நம்ம பார்க்குறாங்க. ஸோ இவங்களை வந்து பார்க்காம திருப்பி அனுப்புனது ஒரு பெரிய குற்றம் தான், தவறு தானே, அந்த தவறுக்கு நம்ம தானே பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ட்டு உடனடியாக ஒரு வீடியோ வெளியிடுறார். அந்த வீடியோ தான் வந்து சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு வைரலாக இருக்குது. அவருடைய பேஜில் இருக்குது, ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்கார் Shah Rukh Khan, நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோவில் வந்து அவர் அந்த ரசிகர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். என்னை மன்னிச்சிருங்க, உங்களை இவ்வளோ கூட்டத்தை கூட்டி பார்க்காம அனுப்புனது என்னோட தவறு தான், அதுக்கு காரணம் வந்து இவ்வளோ பெரிய அந்த நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா இதை சமாளிக்க முடியாமல் அந்த பொறுப்பு வந்து எனக்கு தானே வரும், அதனால தான் வந்து உங்களை நான் திருப்பி அனுப்புனேன், நீங்கள் யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. ஒரு தலைமை பண்புன்னா என்ன, ஒரு பெரிய கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கிறவன் எந்த அளவுக்கு பொலைட்டாகவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடையும் ஒரு மனிதாபிமானத்தோடையும் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக Shah Rukh Khan உடைய அந்த பேச்சை வந்து இப்போ அத்தனை பேரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அண்மையில இங்க இவ்வளோ பெரிய நெரிசல் நடந்து பல பல உயிர்கள் பலி போயிருக்கு. அப்படி ஒரு சம்பவம் நடக்காம வந்து Shah Rukh Khan வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, சொல்லப்போனால் ஜனங்களை காப்பாத்திருக்கார் அப்படிங்கிற உணர்வுல அனைத்து இந்தியாவின் மிகப்பெரிய ஊடகங்கள் அனைத்தும் வந்து அதை பாராட்டி செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை விட அவர் இன்னொன்று பண்ணாரு. சரி, தன் வீட்டு எதிரில் கூடின மக்களை பார்க்க முடியல, அது ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல கூடின ஜனங்களை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியேட்டரில் வச்சு ஜனங்களை வந்து மீட் பண்ணுறாரு. ஒரு தியேட்டரில் படம் பார்க்க போகிறாரு, அங்கே இருக்கிற மக்களை பார்க்குறாரு, அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறாரு. உங்களையெல்லாம் நான் பார்த்துட்டேன், உங்களுக்கு என்னை பார்த்த திருப்தி உங்களுக்கு கிடைச்சிருச்சு இல்லையா, எங்கூட சேர்ந்து படம் எடுத்துக்கொள்ள முடியாத இன்னும் பல ஆயிரம் மக்கள் இருக்காங்களே, அவங்களையே நான் இதே மாதிரி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு Shah Rukh Khan வந்து அந்த இடத்துல சொல்றார். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது அவருடைய அந்த அணுகுமுறை. ஏன்னா இன்னொன்று, இந்த மாதிரி தற்குறித்தனமா ரொம்ப ஒரு ஒரு திமிரெடுத்த மனிதாபிமானமற்ற சுயநலவாத ஒரு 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 நபரை பார்த்துட்டு பிறகு இந்த மாதிரி மிகுந்த பொறுப்போடும் மக்கள் மீது அன்போடும் செயல்படுகிற யாரை பார்த்தாலும் வந்து இயல்பாகவே நமக்கு அவங்க மேலே வந்து ஒரு மரியாதை வந்துடும், ஒரு அன்பு வந்துடும் இல்லையா? அது ஏற்கனவே Shah Rukh Khan நமக்கு பிடித்த நடிகர். நம்ம அதிக அளவுக்கு இந்தி படம் பார்த்ததே Shah Rukh Khan உக்கு அப்புறம் தான். ஸோ அந்த Shah Rukh Khan வந்து இந்த மாதிரி மக்கள் மீது ஒரு ஒரு அக்கறையோடையும் அன்போடையும் அவர் வந்து பேசுனதை பார்க்கும்போது நமக்கு உண்மையாகவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதுதான் நம்ம எதிர்பார்க்கறது, ஒவ்வொரு ரசிகனும் எதிர்பார்க்கறது இதைத்தானே. நீ ஒரு நீ ஒரு முப்பது வருஷம் படம் பண்ணிட்ட, அதில் ஏகப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணி உன்னை நீயே உச்ச நடிகன் அப்படின்னு சொல்லி நீ காட்டிக்கிற, பிஆர் டீம் வச்சு வேலை பார்த்து உனக்கு சம்பளம் இவ்வளோன்னு சொல்லிட்டு பொய்யா ஒரு கணக்கு காட்டுற, உனக்கு தான் தமிழ்நாட்டிலே வந்து கூட்டம் அதிகம்னு காட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு வேலையை பார்க்குற. இதெல்லாமே செட்டப். நீங்கள் யோசிச்சு பாருங்க, விஜய் போகிற இடமெல்லாம் கூட்டம் கூடுது, கூட்டம் அப்படியே அல் மல்லு கட்டுது, அலை அலையா வருது, அங்கே பார்த்தா தலை மாதிரியே தெரில, அலைய மாதிரி அப்படியே வந்து பா அலை பாயுது அப்படின்லாம் வந்து வர்ணிக்கிறானுங்களே. இப்படி வர்ணிக்கணுங்கிறதுக்காக தானே நீ அவ்வளோ பேரை கூட்டுற. நானும் பலமுறை சொல்கிறேன், ஒரு தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வர அல்லது ஒரு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு வர, ஒரு மாவட்டத்தில் மிஞ்சி போனால் அஞ்சு தொகுதி, நாலு தொகுதி, அஞ்சு தொகுதி, ஆறு தொகுதி, அவ்வளோதான். இப்போ அந்த மாவட்டத்தில் இருக்கிற இத்தனை தொகுதிகளில் இருந்தால் நீ ஆளை கூட்டினர்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு மாவட்டத்திலேயே ரெண்டு மூணு இடத்த நீ ஃபிக்ஸ் பண்ணுற பேசுறதுக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு இரண்டு தொகுதியை சேர்ந்த உன்னுடைய அந்த ரசிகர்கள் அவங்க தான் நியாயமாக வரணும். ஏன்னா அவங்களுக்காக தான் நீ பிரச்சாரம் பண்ற. அடுத்த ரெண்டு தொகுதிக்கு நீ அடுத்த பாயிண்ட்டுக்கு போக போற, அடுத்த ரெண்டு தொகுதிக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போக போற. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் வந்து சில ஆயிரம் மக்கள் திரளுவாங்க, அவங்ககிட்ட பேசலாம், தப்பு இல்லை. ஆனா நீ என்ன பண்ற, நீ பெரிய இவன் அப்படின்னு காட்டுறதுக்காக பல மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை திரட்டுற. நான் முன்னே சொல்லியிருக்கேன், நம்ம நண்பர் ஒருத்தர், சேலத்தை சேர்ந்த அந்த நண்பர் சார் முப்பதாயிரம் பேர் இந்த மாவட்டத்திலேருந்து வரணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு அதுக்கு இவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க சார். அந்த நிர்வாகி வந்து என்கிட்ட புலம்புறான். ஏன்னா அவர் ரஜினி ரசிகர், அவர் ஒரு நிர்வாகியும் கூட. அதனால வந்து நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறான் சார். எப்படி சார் முப்பதாயிரம் பேரை திரட்ட முடியும் ஒரு மாவட்டத்திலேருந்து மட்டுமே அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதாவது விஜய் தரப்பிலிருந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகிக்கு நெருக்கடி என்னன்னா, இங்கிருந்து நீ முப்பதாயிரம் பேரை கூட்டிட்டு எங்கே போனா? நாகப்பட்டினத்துக்கு போகணும், திருவாரூருக்கு போகணும், கரூருக்கு போகணும். ஏன்னா மாநாடை நடத்துகிற ஒரு பிரச்சார கூட்டம், அதுவும் வந்து நீயே சொன்ன மாதிரி மூணு நிமிஷம் ஒழுங்கா பேச உனக்கு துப்பு இல்லை. அந்த பிரச்சார கூட்டத்தை எதுக்கு எவ்வளோ பேரை கூட்டினார? இதை தொடர்ச்சியா வந்து அவன் செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, என் பின்னாடி இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, என் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் வந்தாலே அந்த இடத்துல கட்டுக்கடாத கூட்டம் வருது, உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு மக்களுக்கு காட்டுவதற்காக, இந்த அரசுக்கு அதை காட்டுவதற்காக, அரசியல் கட்சிகளுக்கு உணர்த்துவதற்காக தொடர்ச்சியாக விஜய் அதை செய்கிறான் அப்படிங்கிறது நான் இன்னைக்கு சொல்லலை, நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றேன். அவனுடைய விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்தே அதை சொல்றேன். இதைத்தான் வந்து அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. இந்த Karur Stampede இவ்வளோ மோசமா போய் இத்தனை பேர் செத்ததுக்கு காரணமா கூட்டத்தை இவர்கள் பல மாவட்டங்கள்லேருந்து திரட்டி வந்தது தான். நாமக்கல்லுக்கு நீ சேலத்திலேருந்து வரலாம், கரூருக்கு எதுக்குடா சேலத்திலேருந்து ஆளை கூட்டினார? திருநெல்வேலியிலேருந்து எதுக்கு ஆள் வரான் கரூருக்கு? ஸோ இதுதான் வந்து அவன் தொடர்ச்சியா பண்றான், செயற்கையா ஒரு கூட்டத்தை காட்டுறான். ஆனா இதுல ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அவமானமான ஒரு விஷயம் என்னன்னா, அதை நம்புறாங்க, அதை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பத்துல சிலர்லாம் வந்து இதை வெளிப்படையாவே வந்து கண்டிச்சாங்க, என்ன இது இப்படி வேணும்னே வந்து அவன் கூட்டத்தை கூட்டி காட்டுறான் இவன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக ஊடகங்கள்ல உட்காந்து விவாதம் அப்படிங்கிற பேர்ல பேசுற பல பத்திரிகையாளர்கள் அல்லது இந்த அரசியல் விமர்சனம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே சிலர், அரசியல் விமர்சகர்கள், சோ கால்டு அரசியல் விமர்சகர்கள், அவங்க இவங்க எல்லாருமே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, விஜய் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, நம்ம விஜய் வந்து சாதாரணமா எடுத்துக்கூடாது, விஜய் வந்து ஒரு அரசியல் சக்தி தான், அதை நம்ம தவிர்க்க முடியாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், மதுரை மாநாட்டுக்கு பிறகு இவர்கள் தொடர்ச்சியாக இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் திருச்சி கேம்பெயின் அப்போ அங்க வந்த கூட்டத்தை பார்த்த உடனே இந்த சோகால்டு மீடியா பர்சன்ஸ் அவ்வளவு பேருமே விஜய் வந்து ஒரு பொருட்டா வந்து அவனையும் இவங்களோட சேர்த்து, அதாவது மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, வைகோ, திருமாவளவன், இப்படி தலைவர்கள் இருக்காங்கல்ல, இந்த வரிசையில் அவனை கொண்டாந்து உட்கார துடிக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு அதுல என்ன தனிப்பட்ட பெனிஃபிட் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது தேவையாது.
அவன் திட்டம் போட்டு உங்களையே கவுத்துட்டான்ல. அவன் போட்ட திட்டம் வந்து பழிச்சிருச்சு பாருங்க. அவனுடைய பிஆர் வேலைக்கு லட்ச லட்சமா செலவு பண்ணி பேரோல்ல ஒரு எட்நூறு பேரை பிஆர்ஓ பிஆர்களை உள்ள சேர்த்து, இன்ஃப்ளூயன்சர்ஸை உள்ள சேர்த்து அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து அவங்க இவனை பத்தி பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க இல்லையா? அந்த ட்ராப்ல இவங்கள விழுந்துட்டாங்க. உண்மையான பத்திரிகையாளர்கள், தினசரி அரசியல் நிகழ்வுகளை பேசக்கூடியவங்க, மீடியாவில் உட்கார்ந்து பல்வேறு சம்பவங்களை பல்வேறு நிகழ்வுகளை சரியாக அலசக்கூடியவர்கள் அப்படின்னு மக்களால் நம்பப்பட்ட சிலரும் கூட விஜயனுடைய அந்த படுகொலியில் விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இங்க சோகம். அவனுடைய விளைவு தான் இன்னைக்கு அவனை ஒரு பொருட்டா வைக்கிறாங்க. அவனை பத்தி எல்லாருமே வந்து அவனை ஒரு பொருட்படுத்தி பேசுறாங்க. ஆனா உண்மையில அவனை ஒரு ஆளா பொருட்படுத்தி பேச வேண்டியதே இல்லை. ஏன்னா இந்த கூட்டம் எவ்வளவு பேர் இருப்பாங்க? கரூர்ல இருபத்தி ஏழாயிரம் பேர், நாகப்பட்டினம், திருச்சி இங்கெல்லாம் பத்தாயிரம் பேர், பன்னெண்டாயிரம் பேர், பதிமூணாயிரம் பேர், இருபத்தையாயிரம் அதிகபட்சம் தான் விஜயுடைய ரசிகர்கள் பலம்ங்கிறது இவ்வளவுதான். இந்த நான் திரும்ப சொல்றேன், இந்த ரசிகர்கள் அவ்வளவு பெரிய மொத்தமா சேர்த்தா எவ்வளவு வந்துடும்? நாலு லட்சம் பேர் வருவாங்களா? அஞ்சு லட்சம் பேர் வருவாங்களா? உண்மையிலே போற இடமெல்லாம் உனக்கு அலைக்கடலா ஜனங்க கூடுறாங்கன்னா உன் படம் பிச்சுக்கிட்டு ஓடி இருக்குமாடா. கோட் என்ன கதை, லியோ என்ன கதை, இல்ல பீஸ்ட் என்ன கதை? நான் சொல்றது கதைன்னா படத்து கதைக்கு போகாதீங்க. இந்த படம் ஓடின கதை என்ன, இந்த படத்து இந்த படம் ஓடி சம்பாதிச்சு கொடுத்த அந்த தொகை எவ்வளோ? பிகில் பிகில் பிகில்னு எல்லாம் சொல்லணும். அந்த படத்துக்கு ஹார்ட்லி வந்து அந்த படம் நூத்தி இருபது கோடியை கூட தாண்டலை அப்படின்னு சொல்லி தான் காம்பன்சேஷனுக்கு படம் பண்ணி கொடுக்குறான். அந்த படம் ஃபெயிலியர். லியோ ஸ்கேம் ஆகி போச்சு. என்ன பண்ணா ஓடிச்சு? வாரிசு ஓடிச்சு ஓடிச்சுன்னா தன் தள்ள துண்டை போட்டுன்னு ப்ரொடியூசர் ஊர் ஊரா போய் சொல்றான், இந்த படம் ஓடவே இல்லை, எனக்கு பயங்கர நஷ்டம் இது அப்படின்ட்டு. வேற இன்னும் என்ன ஆதாரம் வேணும்? படத்தை எடுத்த தயாரிப்பாளர் என் படம் ஓடலன்றான். உனக்கு இவ்வளவு ரசிகர்கள் கூட்டம் இருந்திருந்தா அவங்கெல்லாம் இந்த படத்தை ஓட வச்சிருக்கணுமே. நியாயமா வந்து இவங்க எல்லாரும் ஒரு வாட்டி படம் பார்த்துருந்தாலே வந்து உனக்கு பெருசா வந்து வசூல் வந்து குவிஞ்சிருக்குமே. யாருமே பார்க்கலையே. பார்க்காதனால தானே உன் படம் நஷ்டம். இதுல என்ன நீ பெரிய உச்ச நடிகை, நீ என்ன பெரிய பிசினஸ் உச்சத்துல இருக்க? Shah Rukh Khan கூட எல்லாம் உன்னை கம்பேர் பண்ண முடியுமா? நீ அவர் கூட கம்பேர் பண்ணிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை? ஒரே ஆண்டில் இரண்டு ஆயிரம் கோடி ரூ வசூல் படங்கள், அப்புறம் ஒரு அறுநூறு கோடி வசூல் கொண்ட ஒரு படம்னு மூணு படத்தை ஒரே வருஷம் கொடுத்துட்டு அடுத்த ஒரு வருஷம் சைலண்டாக விட்டுட்டு இது அடுத்த வருஷம் புதுசாக அடுத்த படம் தர்றார் கிங் அப்படின்ட்டு. அந்த Shah Rukh Khan மக்கள் மீது வச்சிருக்கிற மரியாதை என்ன, அக்கறை என்ன, தற்குறி நீ எப்படி வச்சிருக்க அந்த ஜனங்களை நீ எப்படி பார்க்குற? அவங்க எல்லாருமே உனக்கு ஓட்டு போடுற மிஸ்ரா தர்றாங்க.
அவங்க அத்தனை பேருமே நீ வந்து ஒரு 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 கிள்ளுக்கரையை விட கேவலமாக நினைக்கிற. அதனுடைய விளைவு தான் வந்து செத்தவனை தூக்கி கூப்பிட்டு வந்து பணத்தை தோண்டி எட்டார்ல, அவ்வளோதான். இன்னும் அடுத்து இது நடக்கும். செத்தவன் செத்தவன் வீட்டுக்காரனை கூப்பிட்டு வந்து நீ ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கூத்தடிச்சு அனுப்புகிற. அவங்கள வந்து சிபிஐ விசாரணை வருவதற்கு முன்பே வந்து சாட்சிகளை கலைக்கிற. எந்த அளவுக்கு ஒரு வக்கிரமான மனிதநேயமற்ற ஒரு ஒரு மனிதனாக இருக்கக்கூட தகுதியற்ற ஒரு நபர் அப்படிங்கிறத விஜய் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து நிரூபிக்கிறார். அதில் இந்த Shah Rukh Khan ஓட செயலும் இந்த தற்குறி பயலுங்க வந்து நாற்பத்தேழு நாற்பத்தோரு பேர் கொன்னாங்களே அந்த செயலையும் வந்து நம்ம ஒப்பிடாமல் இருக்க முடியல. ஏன்னா இப்போதான் இதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு சமகாலத்தில் நடந்த இரண்டு சம்பவங்கள், அதில் வந்து அவரும் நடிகர் தான், இவனும் நடிகர் தான். அவர் எங்கே நிற்கிறாரு, இவன் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்கான் அப்படிங்கிறத நம்ம கம்பேர் பண்ணாமல் இருக்க முடியல.